ஹலோ வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். கொஞ்சம் சில பேர் சொன்னாங்க, கண்டிப்பாக பார்த்தா புரிஞ்சுக்குங்க, மொபைல் வாங்கிட்டு ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு ஒரு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. உடன்பிறவா தங்கச்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடி தங்க குட்டியே, நான் மொ மொபைலுக்காக நான் எதுவும் டென்ஷனாக பேசல. மொபைல் வாங்குறதா இருந்தால் கையில் காசு இருந்தால் தப்பா வாங்க முடியல, நம்ம எப்படி வாங்க முடியும்? இஎம்ஐ போட்டு ஒரு டைம் போட்டால் நாசமாக போச்சு. அதப்போ இஎம்ஐ வேண்டாம், குஎம்ஐ வேண்டாம், கையில் இருந்தால் வாங்க முடியாது, இல்லைன்னா கிடக்க வேண்டியதான். ஆமாம், அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணல. எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால எடுத்தேன். இப்போ இந்த மொபைலில் போட்டு இந்த இதே மொபைல் இந்த சேனலுக்கு அப்படி இதில் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் வீடியோ. நான் என்ன மொபைல் வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். ஆனால் ஒன்று சொல்கிறேன், இதை சொல்லிக்க விரும்புகிறேன். விவோ மொபைல் வாங்குங்க, அது இப்போ ட்ரெண்டிங்காகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. சோனி கேமரா தான், நல்ல குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. எதுக்கு நான் இவ்வளோ தூரம் ஏதாவது சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு மொபைல் கடைக்காரர் தெரிஞ்சவர், ரொம்ப பழக்கம். எங்கள் பில்டிங்லேயே கீழே கடை இருக்குது, அவர்கிட்ட போய் அப்பப்போ நான் பேசுவேன், தம்பி தம்பி தம்பின்ட்டு. இந்த மொபைல் ஏதாவது ப்ராப்ளம்னா, ப்ராப்ளம் என்ன செட்டிங் கிட்டிங்கில் நமக்கு வராது, அதை போய் நோண்டி கொடுக்க சொல்லுவேன். அது அப்பப்போ ஒரு காலைக்கே பாஸ்போர்ட் போட்டு கொடுப்பேன், ஒரு காலைக்கு வேண்டான்ட்டுருவேன். இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம். அதனால நான் வந்து அவர் சொன்னார், அம்மா விவோ வாங்குங்க, நான் வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் வரைக்கும் இன்ன வரைக்கும் சூப்பராக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். அதனால நான் சொல்லிட்டே இருங்க வருவேன். அந்த மாதிரி அது இருக்கிறப்ப என்ன அப்படின்னா, எல்லா மொபைல் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களா இவங்க வந்து சோனி கேமரா வச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அது இல்லாமல் இன்னொன்று, அவங்களாம் விவோ கம்பெனிலேயே அவங்களாம் வந்து கேமரா தயார் பண்ணி இப்போ ஒரு மொபைல் அதுவும் விட்டுருக்காங்க. அந்த மொ அந்த ஃபோன் வந்து நம்ம ஆன் பண்ணி ரொம்ப நேரம் ஏதாவது வே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கலாம், ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதில் சூடு ஏறிடுது. இதுக்கு வந்து அந்த சூடு ஏறி சூடு ஏறாம அளவுக்கு மொபைல் ஆன் ஆனதே அந்த ஏசி மாதிரி ஒரு கூலிங் ஒரு கிளாத் மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. கிளாத்னா கிளாத் இல்லை, அந்த மாதிரி ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. அது மேலே இருக்கும், அந்த பேட்டரி மேலே இருக்கும். அது அதில் வந்து ஆன் பண்ணது, மொபைல் ஆன் பண்ணது டக் டக்குன்னு அந்த ஹீட்டெல்லாம் வரதை தடுத்துருது. அது எப்போ பார்த்தாலும் கூலாகவே இருக்குது. அது ஒரு பெஸ்ட்டு விவோவில் உள்ள கண்டிஷனு. ரெண்டாவது கேமரா மட்டும் பக்காவாக இருக்குதுங்க. அது எனக்கு தெரியாது, நான் கீழே மொபைல் கடை கரெக்டாக அவர் ஜூம் பண்ணி காமிச்சார், ஃபுல் அண்ட் ஃபுல் ஜூம் பண்ணி காமிச்சார். அவ்வளோ கெப்பாசிட்டியான கேமரா போட்டிருக்காங்க, வாங்கி போட்டாலும் தரமாக போட்டிருக்காங்க. இது இப்போ வந்த மாடல் எனக்கு தெரியல, அது நான் சொல்ல முடியல. அதுக்கு இப்போ ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது ரிலீஸ் பண்ணி. அது எனக்கு என்ன மாடலை நான் எதுவும் கேட்க முடியல அவர்கிட்ட, அவரும் சொல்லலை. அவராக பார்த்து புக் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவும் நல்லா இருக்குது, பேக் கேமரா நான் ஒன் ப்ளஸ் வாங்கலாம், அதை விட இது இன்னும் கொஞ்சம் பவர் ஜாஸ்தியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ யாராவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க வந்து விவோ மொபைல் வாங்குங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்குது. விளம்பரத்துக்காக எதுக்குல எதுக்குன்னு எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் வந்து ஒரு தெரிஞ்சதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் அது இல்லாமல் இந்த மொபைல் வந்து வாட்டர் ப்ரூ ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. வாட்டர் தண்ணி எங்கே விழுந்தாலும் போனாலும் வந்தாலும் போகாது, அது ஒரு கொடுத்துருக்காங்க. நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது, நல்ல தரமாக இருக்குது. இந்த இன்னொரு இது என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து இப்போ பாருங்க, இப்போ இந்த மொபைல் இருக்குதா, நம்ம இப்படி நட்டமாக கேமரா எடுத்துகிட்டு போகணும்னு வச்சுங்களேன், நம்ம ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் கிரீன் அது தான் வரும். ஒரே ஒரு சின்ன செட்டிங் இருக்குது, அதுக்குள்ளே போய் ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா கீழே வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறது அந்த இதெல்லாம் வரும்.
இதை எடுத்துகிட்டு போகிறப்ப கீழே வந்து நம்ம அந்த பக்கம் இருந்து எடுப்போம்ல, அந்த அது காமிக்கும். மேலே பாதிக்கு மேலே நம்ம மூஞ்சியும் அப்படியே காமிக்கும். இப்படி அந்த மாதிரி கேமரா இதில் எடுத்துக்கலாம். ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் இல்லை, அது ஒன் ப்ளஸ். இதை இப்போ நான் விவோ வாங்கிக்கலாம், அது சொல்கிறேன். இன்னொன்று இன்னொன்று எதில் எப்படின்னா, நம்ம அந்த வீடியோ வந்து பெரிய வீடியோ எடுப்போம்ல, மொபைல் சார்ஜ் ஷார்ட் வீடியோ எல்லாம் பெரிய வீடியோ, அந்த பெரிய வீடியோ எடுக்கிறதுல இதில் என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அது வந்து இந்த செட்டிங்ஸ் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. இது எப்படின்னா முன்னாடி எடுத்துட்டு பேக் பேக் சைடு எடுத்துகிட்டு போகிற வீடியோ அப்படியே அதில் மட்டும் வருமா, ஆஃப் பண்ணிட்டு தான் ஃப்ரண்ட் கேமராவுக்கு வருவோம். இதில் அப்படி இல்லை, அட்டன் டயத்தில் அப்படியே ஒரு ஆப் அதில் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் எடுத்துகிட்டு பேசலாம், ஒரு டைம் அப்படியே அந்த பக்கம் பார்க்கலாம். இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது எனக்கு, நல்லா இருக்குது. பொதுவாக நல்லா இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். புரிஞ்சதுன்னா வாங்க. கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ தயாரிச்சாங்க நல்ல குவாலிட்டியாக. இப்போ ட்ரெண்டிங் வந்து விவோ தான்.